இந்த நமச்சிவாயம் அப்படிங்கிற அந்த நாமா நாம் உச்சரிப்பதற்குரிய நாமா. சிவய நம, நமச்சிவய, இந்த ரெண்டு நாமாவும் வாழ்க்கையில நம்ம மறக்கவே கூடாத நாமா. எப்பெல்லாம் நேரம் இருக்குதோ அப்பெல்லாம் உள்ள நம்ம சொல்லிட்டே இருக்கணும். ரெண்டுத்துக்கும் என்னம்மா வித்தியாசம்? சிவாய நம என்று சிந்தித்திருந்தேன். நீங்க இந்த ஒரே வார்த்தையில புரிஞ்சுக்கோங்க. சிவாய நம சிந்திப்பதற்குரிய நாமா, நமச்சிவாய சொல்லுவதற்குரிய நாமா, அவ்வளவுதான். நீங்க மனசுக்குள்ள ஜெபம் பண்ணணும்னா சிவாய நம, வாய் விட்டு சொல்லணும்னா நமச்சிவாய. அத மாணிக்க வாசகர் முதல்ல எழுதிட்டார். நமச்சிவாயவ சத்தமா சொல்லு, சிவாய நமவ மனசுக்குள்ள நினைச்சுக்கோ. அது சிந்திப்பதற்குரியது, இது சொல்லுவதற்குரியது. அதனால சொன்னார் நமச்சிவாய வாழ்க. அது எங்க இருக்கு? திருவடியில தானே கிடைச்சது. ஏன்னா அவருக்கு ஞானமே அங்கதான் கொடுத்தாராம் சுவாமி, காலில தான் கொடுத்தாராம். அதனால சொன்னார் நாதன் தாழ்வாழ்க. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால்.